Match between Sandal City Sathyamangalam versus SMIRTHI JAYANTHI. So Kerala versus Tamil Nadu அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் டேஸை வின் பண்ண சத்தியமங்கலம் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. 8 ஓவர் மேட்ச்சு, 5 பவுலர் யூஸ் பண்ணணும். முதல் 2 ஓவர் பவர் பிளே. ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் சைக்கிளில் இருக்க போகிறது ஃபைசல், நான் சைக்கிளில் நிதின். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Dilip Kumar. First over first one பாலோட first one defence mind set. First ball ஒரு சிங்கிள் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் ட்ரை வாட பார்த்தாரு, குயிக்கோ டெலிவரி, அதன் காரணமாக இங்கே கனெக்ட் ஆகலை. Dot ball. Third one ஆட்டாருங்க square லெக்கில். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் வச்சுருக்காங்க ஸ்கொயர் லெக்கில். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு யங்ஸ்டர் வெரைட்டி வந்து ஸ்டாப் பண்ணாங்க. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி ஒரு 2. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்து கீப்பரால் பிடிக்க முடியல. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. பிகைன் த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி. இந்த மேட்சுக்கான முதல் பவுண்டரி பிகைன் த ஸ்டம்பில் வந்திருக்கீங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கவர்ஸில் போயிருக்கு. இந்த முறை ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாரா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஸோ கேட்சுக்கான ஒரு ட்ரை பண்ணியிருந்தாரு, அதுக்கப்புறம் போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 run. Next one slower no man's லேண்டில் தட்டி விட்டு ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஸ்டார்ட் அப்படின்னு. முதல் ஓவருக்கு 10, செகண்ட் ஓவர் போட எங்கள் கவின். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் தெளிவாடி இருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் தலைக்கு தாண்டி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? அங்கே திருப்பி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு பவுண்டரி கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி குவாலிட்டியான ஒரு பவுண்டரி இன்சைட் அவுட்டில் கொண்டு வந்திருக்காரு இங்க. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் விழுந்திருக்கு. ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. நல்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்லோயர் பேட்டில் பல்ல டாட் பாலாக மாதிரி இருக்கு. பாலோட next one one more dot ball. குயிக்காக டெலிவரி இந்த முறை உடம்புல பட்டிருக்கு, டாட் பாலாக மாற்றிருக்காங்க. கவினோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. ஒன் மோர் டாட் பால். கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கவின். செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் பேட்டில் தட்டி விட்டுருக்காரு. தேர்ட் மேன் ஃபீல்டர் வாட்டானே போட்டுங்க, கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு சிங்கிள். 2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, நல்லா டேக் அண்ட் முதல் பந்திலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பொல்லாட் சிவா. நீ பேஸ் பண்ணா எங்கள் ரியாஸ் சைடு ஆம்பில் போட்டார் பவுலர். சான்ஸ் ஃபார் 2 ரன்ஸ் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
Next one கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? லாங் ஆன் ஃபீல்டை வெரைட்டி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஸோ ரன்னிங் ஸ்பீடு ஃபாஸ்ட்டாக இருந்திருக்கு. அதன் காரணமாக இங்கே சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. வெல் பவுல் சிவா சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. விண்டு ஃபேவராக இருக்குது. தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே 6, முதல் 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ரியாஸ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. இதுவும் தாண்டி கண்டிப்பாக போயிருங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 மீட்டருக்கு மேலே தாண்டி போய் விழுந்திருக்கு. சூப்பரான 6 ரியாஸ் பேட்லேருந்து பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு.
Next one. Again
3 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட Dilip Kumar. First one slower low full toss போட பார்த்தாரு. அதை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டு 1 ரெண்டாவது ஒன்று கண்டிப்பாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க இங்கே 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு dot ball. Next one step out பண்ணி போனார். ஸ்லோயர் வேரியேஷன் ஒரு single. Next one chance for behind the ஸ்டம்பில் வந்திருக்கு. அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சு. பவுண்டரி போயிருதா? போயிடுச்சுங்க. பிகைன் த ஸ்டம்பில் ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டர் லயனில் வச்சு ஜம்ப் பண்ணி பார்த்தாரு. தாண்டி போயிடுச்சுங்க. ஒரு பவுண்டரி போயிருக்கு. பேக் டு பேக் 2 பவுண்டரி இங்கே ரியாஸ் பேட்ல இருந்து. நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பரான இடத்துல முன்னாடியே இழுத்து கரெக்டாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக தான் இங்கே டாட் பாலாக மாறி இருக்கு. 4 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க SMIRTHI JAYANTHI. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் Vaithi. First one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? கேப்பில் போயிருக்கு. நோ மேன்ஸ் லேண்டில் அங்கே ஃபீல்டை விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். First one ரீ பால், ஃப்ரீ பால் மறித்து அடிச்சாரு. ஆனால் ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாதுன்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு single. Next one well bowl எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒரு dot ball. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. கீப்பர் நல்லா டேக் ஆன் ஸ்ரீகாந்த் கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க SMRITHI JAYANTHI Kerala. Next one well bowl எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஓடிக்கோட்டை வரசி சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே டாட் பால். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது இங்கே கேரளா மன்சூர்.
விட்டு தட்டியிருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் பாஸாக இருக்கணும். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் கண்டிப்பாக விக்கெட்டாக இருந்திருக்கும். பொறுமையாக கீப்பர் கூட அடித்து பார்த்துருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க. ஒன் மோர் 6. இங்கே ரியாஸ் பேட்ல இருந்து வேற மாதிரி அடிக்கிறதுக்கான்னு சொல்லலாம். இங்கே ரியாஸ் சூப்பரான 6. 5 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் போட எங்கள் ஸ்ரீகாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயராக தூக்கி போட்டிருக்காரு தைரியமாக. அங்கே கேப்பில் போயிருக்கு மிட் விக்கெட் ஃபீல்டர். நல்ல stop, single. Second one slower full toss, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தாண்டிடுச்சுங்க. 6. ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறாரு இங்கே ரியாஸ். போன பால் ஒரு ஒய்டு, காற்று ரொம்ப அதிகமாக அடிச்சுக்கிறதுக்கு. ஆசாருங்க. ஸோ விண்டை பயன்படுத்தி இங்கே அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். தாண்டி போயிடுச்சு ஒரு 6. ஒன் மோர் 6. இங்கே ரியாஸ் வேற மாதிரி அடிக்கிறருக்காரு ஒற்றையாளா. ஸோ எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ணுறாருன்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன். First பேட்டை தரையில் அடித்தார், ஆனாலும் 6 அடிச்சிட்டாருங்க. பேக் டு பேக் 2 6. ஃபஸ்ட்டு பேட்டில் தரையில் அடிச்சிட்டும் இங்கே 6 போயிடுச்சு. அந்தளவு பேட் ஸ்விங் பாஸாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். லாஸ்ட் ஒன் மோர் பால் வர விட்டு ஆட பார்த்தாரு. சூப்பராக போட்டிருக்காருங்க. கட்டர் வேரியேஷன் இங்கே பவுலர். டாட் பால். ஆறாவதோட last one more ball. Again சூப்பராக போட்டிருக்காரு. One more good delivery. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இதோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 6 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் பட எங்கள் ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போக முடியல ஃபீல்டரால். ஒரு பவுண்டரி போயிடுச்சு. முதல் பந்திலே ஒரு பவுண்டரி பதிவு பண்ணுறாரு எங்கள் மன்சூர். செகண்ட் ஒன் தரையிட தரையாக போயிருக்கு. ஸ்கோரருக்கு பக்கத்தில் போயிடுச்சு. சிங்கிள் நினைக்கிறேன். Single. Next one chance for 6 போயிருந்தா 6 போனால் இங்கே ரியாஸோட 50யாக இருக்கும். எஸ் போயிடுச்சு இங்கே 6. 6ஓட இந்த மேட்ச்சில் இங்கே 50யை பதிவு பண்ணுறாரு. 52 ரன் அடிச்சாருங்க. ஒரே ஆளாவே ரியாஸ் அடிச்சிட்டாரு. ஒன் மோர் 6. இந்த முறை நேருக்கு நேர் செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸும் இருக்குங்க. ஸோ 58வது ரன்னை பதிவு பண்ணுறான்னு சொல்லலாம் இங்கே ரியாஸ்.
Next one எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே டாட் பால். எல்லாத்தோட லாஸ்ட் ஒன். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கீப்பர் நல்லா டேக்கன். ஸோ இதோட இங்கே 50 அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட்டு பறி போகுது. பட் வெல் பிளேட், ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இங்கே ரியாஸ் 7 ஓவருக்கு 89 அடிச்சிருக்காங்க SMIRTHI JAYANTHI Kerala. First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே ஸ்ரீகாந்த் மர்ரிச்சா அடித்தார். ஆனால் சிங்கிள் ஓடுறாங்களா, ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா இங்கே ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிட்டாருங்க பாஸாவே அந்த எண்ணில். இங்கேயும் வந்துடுவார் உள்ள Mansoor. Chance for variation bowler, wicket எடுக்கிறாரா? கீப்பரால் போக முடியல, நோமேன்ஸ் லேண்டில் வந்திருக்கு. நான் கேட்சுக்கு போயிடுவாங்கன்னு பார்த்தேன். Single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஹைட்டு போயிருக்கு. புடிச்சிட்டாருங்க இங்கே வெங்கட் நல்லா டேக்கன். ரெமினி 3 இருக்குது. வர விட்டு பலார்னு ஒரு அரை. சான்ஸ் ஃபார் விக்கெட்டா? புடிச்சிட்டாருங்க லைனில் வச்சு. தெளிவான கேட்சு. அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாங்க இங்க. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க லாங் ஆப்ல. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, விக்கெட்டாக இருந்தால் கார்த்தி விக்கெட்டாக இருக்கும். பால் வரைக்கும் போயிட்டு ஒரு லேசி ஃபீல்டிங் பண்ணிட்டான்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக தடுத்து போட்டிருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க. பவுண்ட்ரி போயிருக்கீங்க. இந்த முறையும் நேருக்கு நேர் இது கேட்சுக்கு வந்துடுறாங்களா? விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஃபீல்டர். கண்டிப்பாக ரெண்டாவது ரன்னும் ஓடுவாங்க. இது வரைக்கும் 2 மூணாவது ரன்னுக்கு கால் பண்ணியிருக்காரு இங்கே மன்சூர். ஓடியாந்துட்டாருங்க. 3 ரன் ஓட்டாங்க இந்த பால்ல. 3ஓட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 99 அடிச்சிருக்காங்க SMIRTHI JAYANTHI Kerala. So 70 டார்கெட்டாக இங்கே ஈரோடு சத்தியமங்கலத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஓடி மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரபு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் முஜீப். 100 டார்கெட்டு ஆல்மோஸ்ட் 12.50 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகணும் ரெக்யூர் ரன் ரேட்டில். ஸோ பார்க்கலாம் மேட்ச் என்ன ஆகுதுன்னு. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, பேட்டில் பட்டு பேட்ஸ்மேன் மேலே பட்டு பவுலருக்கே போயிடுச்சு. Dot ball. Dot பாலோட செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே SMIRTHI JAYANTHI Kerala. பாலோட செகண்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். Second one reball, free hit ball. Variety ஆட பார்த்தாரு. அங்கே பின்னாடி தேர்ட் மேன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பாலை சேவ் பண்ணிட்டாரு இங்கே. Dot ball. Next one நேருக்கு நேர் மிடான் ஃபீல்டர். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, டேரக்ட் கிட்டார் தான் கண்டிப்பாக விக்கெட்டுக்கு ஆன் ஆயிருக்கும். நல்லா பேக்கப் ஒரு ரன் ஓட்டாங்க இங்கே பாஸா. நீ பேச போனால் இங்கே ரங்கசாமி. சாருங்க பாயிண்ட் தலையை தாண்டி கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். செகண்ட் இன்னிங்ஸ்க்கான முதல் பவுண்டரி முதல் பந்திலே கொண்டு வந்திருக்காரு ரங்கசாமி சந்திச்ச முதல் பந்தில்.
குயிக்கர் டெலிவரி செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். எக்ஸலண்ட் கம்பேக். லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். பவுலர் பிடிக்கிறாரா? பவுலரால் பிடிக்க முடியல. பின்னாடி லாங்காக ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒரு சிங்கிள். சிங்கிளோட எங்கள் முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் சிபிட்டன். ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால். அகைன் அதே ஃபீல்டர், ஆனால் இந்த முறை ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டாங்க ரன்னு. சிங்கிள். அப் டு ஏக்கர் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போக முடியுதா? விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்லா போட்டு ஃபீல்டர்கிட்ட இருந்து பவுண்டரி போயிருன்னு பார்த்தேன். விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு 2 ரன். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? கீப்பர் பாலுக்கு வரைக்கும் போனார், ஆனால் பிடிக்கல. டேரக்ட் கிட்ட அடித்து விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் திலீப். சுவிட்சிற்கான ட்ரை பேட்டில் பல்ல. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கர் டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு டாட் பால். 2 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். தேர்ட் ஓவர் படம் எங்கள் ஆசிக் வர விட்டு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிருங்க. கவர்ஸில் தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்டரி. முதல் பந்திலே ஒரு பவுண்டரி. வாம் welcome பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பவுலரை. சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படலை. அடிச்சிருவார்னு நினச்சேன். கரெக்டாக தான் திரும்பினார். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல டேக் அண்ட் பாயிண்டில் இருந்த ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிருக்காங்க. One more wicket from Sathyamangalam. Back to back 2 wide போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. இந்த முறை சுதாரித்து தெளிவாக போட்டார். லெக்கட்டா டாட் பால் மறிச்சு அடித்தார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக விட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. One more good delivery. 3 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். இந்த மேட்சுக்கு 4வது ஓவர் போட எங்கள் ரியாஸ் பேட்டிங்கில் 50 பதிவு பண்ணியிருந்தார். துண்டு 56 ரன்னை பதிவு பண்ணி கொடுத்த பேட்ஸ்மேன். ஸோ பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு. First one ரீ பால். ஃபுல் டாஸ் பால் மெனக்கட்டு போயிட்டு அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டாருங்க. கண்டிப்பாக வருத்தப்படுவார் பேட்ஸ்மேன். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனதுக்கு ஸ்லோயர் வேரியேஷனுங்க. ஒவ்வொரு பாலும் வேகத்தை இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. அதன் காரணமாக டாட் பாலை மாறுதுன்னு சொல்லலாம் கன்சியூட்டியாக. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் நான் ஸ்ட்ரைக்கர் தலைக்கு பக்கத்தில் போணுச்சு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாரு, டைமிங்கே கிடைக்கலங்க. பேட் ஸ்பீடை விட பால் ஸ்பீடு ஃபாஸ்ட்டாக வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதன் காரணமாக இங்கே டாட் பால். டாட் பாலோட அடுத்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அண்ட் ஃபோர்த் ஓவர் 24 அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். அஞ்சாவது ஓவரோட first one, what and delivery, கால் குத்து பந்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் இங்கே. செகண்ட் ஒன் தரையிட தரையாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோடய ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் அவங்களோட மைண்ட் செட்டு இருந்துச்சு. Next one no ball, step நோன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் பற விட்டு அடிச்சிருக்காரு. ஆனாலும் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா stop. One more single. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேருமே கேட்சை பிடிக்கல, ரெண்டும் ஓட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் காற்று தாண்டி போயிருந்தா ஃபீல்டருக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஆப்போசிட் விண்டா இருந்தாலும் இங்கே இழுத்துட்டு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க நேருக்கு நேர். இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் ரெண்டு பாலையும் ஆறா மாற்றிருக்காரு இங்கே.
அடிச்சிருக்காருங்க.
பிகேந்திர சம்பளம் ஆட பார்த்தாரு, உடம்புல பட்டிருக்கு. லெக் பெயின் ஒரு ரெண்டு டாட் பால். சிபோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, அகைன் பேட்டில் படல. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. Third one slower full toss, அங்கே அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும், ஆனால் ஸ்டெம்பில் படலை. Dot ball. Next one குயிக்கூராக போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட next one one more slower, எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. ஓட்டம்பு லைனில் வந்தார், ஆர்ச்சாருங்க இங்கே. தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. ஒரு ஃப்ளிக்லேயே 6 சூப்பராக அடிச்சிருக்காரு. இந்த பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுற மூணாவது 6 அப்படின்னு நினைக்கிறேன். 6 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம் ஈரோடு. ஏழாவது ஓவர் போட எங்கள் ரியாஸ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருந்துச்சு. அடுத்த பாலில் கேப்பில் தட்டிட்டு ஒரு single. Second one low full toss, chance for boundary போயிருதா? Fielder பாலுக்கு போயிட்டாருங்க ஃபாஸ்ட்டாக. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க.
Back to back 2 ஓடி போயிருக்கு. இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆன்ல சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன். இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே டிபிஎஸ் பண்ணால் எங்கள் வெங்கட் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. டாட் பால் ஹாஸ்டாருங்க, தாண்டி போயிடுச்சு இங்கே ஒரு 6. ஸோ போன பால் சரியாக ஃபோக்கஸ்ட் ஆகலை. குயிக்கூராக போட்டிருக்காரு. வெல் பால், நல்லா கம்பேக். Dot ball. 7 ஓவருக்கு 62. கடைசி 6 பந்துக்கு 38 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்சாருங்க. நல்லா டேக் அண்ட் முதல் பந்தே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் கால் குத்து பந்து, டைமிங்கே கொடுக்கல. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டு வந்துச்சு. Dot ball. Next one again ஒரு சிங்கிள். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்களா? ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிட்டாங்கங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா? போயிடுச்சுங்க. இங்கே 6, சூப்பரான 6. இங்கே வெங்கட் பேட்லேருந்து பதிவு பண்ணுற ரெண்டாவது 6. பாலோட next one full toss ball mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கலனாலும் பாலை ஸ்டாப் பண்ணிட்டார், பவுண்டரி போக விடாமல். ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணி இரண்டாவது அணியாக ரெண்டாவது சுற்றுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே SMIRTHI JAYANTHI Kerala.